அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பத்தொன்பது நிமிடம். சூரிய லக்னம் மீனம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். இதை தவிர்ப்பதால முன்னேற்றம் உண்டாகும். எதையுமே யதார்த்தமாக அணுகுங்கள். கவனக்குறைவால் வேலையில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு திறமையுடன் செய்வதன் மூலம் இன்று வெற்றி காணக்கூடியதாக இருக்கு. அன்பை கொடுத்து அன்பை வாங்குவதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்று அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, அமைதியான மற்றும் சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான நேர்மறையான எண்ணத்துடன் நீங்கள் செயல்படுங்கள். பணியின் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திறமையாகவும் துல்லியமாகவும் பணிகளை முடிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே நட்புறவுடன் பழக வேண்டும். இதனால் அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவு திருப்திகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பது அரிது. இன்றைய நாள் உங்களுக்கு குறைந்த அளவே அனுகூலமாக இருக்கும். பணி சுமை அதிகமாக இருக்கு. திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை செய்ய வேண்டும். உங்கள் துணையிடத்துல சமநிலை மற்றும் நகைச்சுவை உணர்வுடன் பழக வேண்டும். நட்புடன் பேசினால் நல்லுறவை பேணலாம். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. கூடுதல் செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எதற்குமே உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யோகா அல்லது தியானம் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணி சுமை விரைந்து முடிப்பதில் சற்று உங்களுக்கு சிரமம் ஏற்படலாம். அதிக வேலை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சகஜமாக பழகுங்கள். இதனால் உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீராக இருக்காது. எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. இன்று தடைகளை தாண்டி முன்னேறி நீங்க சாதனை படைப்பீங்க. நீங்கள் செய்யும் பலன்களை எதிர்பார்க்காமல் கடமைகளை செய்ய வேண்டும். உங்களது இந்த மனப்பான்மை காரணமாக பணிகளை விரைந்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. உங்கள் துணையாளத்தை உண்மையாக அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். பணவரவு அதிகமாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு நிலை நல்ல நிலையில அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம் கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். பண வரவு திறமைக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. பணியின் மூலம் உங்களுக்கு மேலதிகாரிகளின் பெருமை ஏற்படுத்தி தருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு உறவு இருக்கு. உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பண வரவு திருப்திகரமாக இருக்கு. இன்று உபயோகமான வழிகளில் பணத்தை நீங்கள் செலவிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் உற்சாகமான ஒரு மனநிலையில் காரணமாக இன்றைய நாள் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தினசரி செயல்களை கூட இன்று மாற்றங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். நம்பிக்கை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையுடன் போராடுங்கள். பணி சுமை அதிகமாக இருக்கு. சக பணியாளர்களுடன் கவனமாக நீங்க நடந்து கொள்ள வேண்டும். பொறுமை இழந்து காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையை புரிந்து கொண்டு பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். நிதிநிலை சாதகமாக இல்லை. நிலைமையை சமாளிப்பதில் சிரமம் காணப்படலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு செயலிலுமே தெளிவாக சிந்தித்து முடிவெடுங்கள். மற்றவர்களுடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். திறமையாக செயலாற்றுவதில் தடைகளும் ஏமாற்றங்களும் உங்களுக்கு காணப்படும். இது உங்களுக்கு சக பணியாளர்களுடன் நல்லுறவு பேண முடியாது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நல்லுறவு பேண அனுசரித்து நீங்கள் அமைதியுடன் பேச வேண்டியது நல்லது. எதிர்பார்த்த பணவரவு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். எனவே செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அதிக வேலைகள் காரணமாக சோர்ந்து போவீங்க. கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணத்தை பெருக்கக்கூடிய புதிய வழிகளை நீங்கள் காண்பிப்பீங்க. எதிர்பார்த்த செலவுகள் ஆதாயங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். தொழிலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி சுமை விரைந்து முடிப்பீங்க. பணிகளில் நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். உறவு வலுப்படும். திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு தாராளமாக இருக்கு. நண்பர்களுடன் பண உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கு. வழக்கமான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறுவதற்கான வலிமையும் ஊக்கமும் இன்று உங்களுக்கு காணப்படும். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகளில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு பெயரும் வெற்றியும் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அமைதியாகவும் பக்குவமாகவும் பேசி செயல்படுவீங்க. இதனால் புரிந்துணர்வு அதிகமாகும். நிதி நிலைமையில சாதகமாக இருக்கு. கடின உழைப்பிற்கான சலுகையும் ஊக்கத்தொகையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. எனவே ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் உங்களுக்கு இன்றைய நாளுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இல்லை. அனுசரித்து போவதன் மூலம் நன்மை பெறலாம். நம்பிக்கையான வளர்த்து கொள்வது நல்லது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். கூடுதல் பணிகள் காரணமாக நேரமும் உழைப்பும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. உறவில் நல்லுறவு இருக்காது. மனம் திறந்து பேசி புரிய வைப்பதன் மூலம் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பண வரவு உங்களுக்கு இல்லை. பண தட்டுப்பாடு காரணமாக கவலைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்கவலைகள் இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். இத்தகைய உணர்வுகள் ஏற்படாமல் சமாளிப்பதன் மூலம் நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. கவனத்துடன் இருந்தால் சிறப்பாக செயலாற்ற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் சலசலப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக இல்லை. பணத்தை இழக்க வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.